நண்பர்களே, ஏராளமான கேள்விகளை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அந்த கேள்விகளுக்கு நம்ம ஒரு முழுமையான பதிலை சொல்கிறோம். சில நேரங்களில் எளிமையாக சின்ன சின்ன கேள்விகள் இருக்குது, அதை உங்கள் கமெண்ட்டு கீழே ஆன்சராகவும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோக்கள் கீழே உங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அதற்கான பதில்கள் வரும். எளிமையாக ரொம்ப எஸ்ஆர்னோ சின்ன கேள்வியாக இருக்குது அப்பயே பதில் சொல்ல முடியும்னா கமெண்ட்லேயே கீழே நாங்கள் பதிலும் கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள்.
சார் திருமுருகன் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. Sir, hydrocele, epididymal cyst, very varicocele மூன்றுமே ஒரே நபருக்கு இருந்தால் இது வந்து ப்ராப்ளமா அப்படின்னு, இதில் ஆணுறுப்பு வந்து சின்னதாக இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க சார்.
எல்லாமே வரலாங்க, ஒருத்தருக்கு வரலாம். ஹைட்ரோசீல் என்பது அங்கே நீர் கொஞ்சம் கோர்த்துருக்கும். எபிடிடைமைட்டிஸ் அது இன்ஃபெக்ஷன் அந்த எபிடிடைமைஸில். இதை தவிர அங்கே ஒரு கட்டி இருக்கலாம். இப்படி எல்லாமே வரலாம். பொதுவாக ஒரு கொசுக்கடினால ஹைட்ரோசீல் வரும். அந்த போகிற விந்து போகிற பாதையில் ஒரு சின்ன வீக்கம் வரும். எபிடிடைமல் சிஸ்ட் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். கிருமி தொற்றும் வரலாம். எபிடிடைமோ ஆர்கைட்டிஸ், பால்வினை நோய்கள் உள்ளவங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில் அங்கே கிருமி தொற்று வர்றவங்க, இதையெல்லாம் நல்லா சரி பண்ண முடியும். ஹைட்ரோசீல், ஆர்கைட்டிஸ், எபிடிடைமோ ஆர்கைட்டிஸ் எல்லாம் நல்ல மருந்துகள் மூலமாக கிளியர் பண்ணிடலாம். ஆரம்பத்திலே வந்தீங்கன்னா நல்லா கிளியர் பண்ணலாம். இந்த சிஸ்ட் இருந்ததுன்னா நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பாக அதை எடுக்கணும் அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணி அதை எடுக்க வேண்டியது இருக்கும். மற்றபடி இது எல்லாம் ஒரே ஆளுக்கு வரலாம், தனித்தனியாகவும் வரலாம். இது பல காரணங்களால் வரும். கிருமி தொற்றுகள் முக்கியமான ஒரு காரணமாகவும் இருக்கலாம். இதை சரி செய்ய முடியும். விரைப்பைகள் பெரிதாகும் போது ஆணுறுப்பு வந்து சின்னதாகிடும். விரைப்பை சின்னதாக இருக்குருந்தால் ஆணுறுப்பும் இயல்பாக இருக்கும். விரைப்பைகள் பெருசாகிக்கிட்டே இருக்குது, ரொம்ப பெரிய விரைப்பைகள் இருக்குது அப்படின்னா ஆணுறுப்பு வந்து உள்ளே போயிடும். பரீடு இன்சைடு, பரீடு பீனிஸ்ன்னு சொல்லுவோம். ரொம்ப குண்டாக இருக்கவங்களுக்கும் ஆணுறுப்பு வந்து தோல் இல்லை, அப்படி தோல் தொப்பை வர வர வெளியே வர்றதுக்கு ரொம்ப கொழுப்பு இருந்தாலே அந்த கொழுப்பு இவ்வளோ பாதி ஆணுறுப்பு வெளியேயும் சாதாரணமாக பாதி ஆணுறுப்பு உள்ளேயும் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு கொழுப்பு இருந்தால், ரெண்டு இன்ச்சு கொழுப்பு இருந்தால் ரெண்டு மூணு இன்ச்சு ஆணுறுப்பு கொழுப்புக்குள்ளே போய் பரி ஆகிடும். வெளியே தெரியக்கூடிய ஆணுறுப்பு சின்னதாக இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு வேறு ரொம்ப பெருசாக வீங்கிச்சு, சின்னதாக இவ்வளோ இருக்கணும், இவ்வளோ பெருசாக வீங்கிச்சுன்னா அந்த வீக்கத்துக்கு உள்ளே போய் ஆணுறுப்பு உள்ளே போயிடும். அவங்களுக்கு யூரின் போகிறதே ஆணுறுப்பை பிடிச்சி வெளியே இழுத்து போகணும். பரீடு இன்சைடு த ஸ்வெல்லிங். விரையில் வீக்கம் வந்தாலோ இல்லை தொப்பு ரொம்ப பெருசானாலோ ஹெர்னியா ரொம்ப பெருசானாலோ பீனிஸ் வந்து உள்ளேயே போயிடலாம். அவங்க யூரின் போகும்போது அது பீனிஸை பிடிச்சி வெளியே இழுத்து யூரின் போக வேண்டியது இருக்கும். அப்படி ஆகும்.
சார் பவுல் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சிறுநீரில் விந்து கலந்து வருவதற்கு மருத்துவம் மருந்து ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க.
பொதுவாக சிறுநீரில் விந்து கலந்து வராது, ரெண்டும் வேறு வேறு, எப்போதுமே கலந்து வராது. என்னென்னா நீங்கள் இந்தியன் டாய்லெட்டில் போயிட்டு குத்த வச்சு நீங்கள் வந்து மோஷன் கொஞ்சம் முக்கி போகும்போது மேலேருந்து ப்ரெஷர் கொடுக்குறீங்க, முக்குறீங்க, கீழே உங்கள் வெயிட்டு ஃபுல்லாக அந்த ப்ராஸ்டேட் சுரப்பி அழுத்திக்கிட்டு இருக்கும் கால்கள் மூலமாக. அது ப்ராஸ் நீங்கள் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கும்போது ப்ராஸ்டேட் சுரப்பி அழுத்தப்பட்டு அதுலேருந்து ஒரு சின்ன பிட்டு வரும். அது வந்து ப்ராஸ்டேட்ஸ் திரவம், அதில் அணுக்கள் இருக்காது. ஸோ அந்த திரவம் வந்து வெளியே விழுகிறதுனால நிறைய பேர் பயந்துருவாங்க, விந்து அதில் வருது அப்படின்னு. ஸோ விந்து வருதுன்னா என் சத்தெல்லாம் அதில் போயிடுது, எனக்கு பலகீனமாயிட்டேன் அப்படின்னு நம்புவாங்க. தாட் சின்ட்ரோம் அப்படின்னு இது பேர். இந்தியில் வந்து தாட்டுன்னா விந்து. இந்தியர்களுக்கு தான் இது ரொம்ப காமன். ஏன்னா இந்தியர்கள் தான் இந்த மாதிரியான இந்தியன் டாய்லெட்டை யூஸ் பண்ணுறாங்க. வெஸ்டர்ன் க டாய்லெட்டில் உட்காரும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக நீங்கள் மோஷன் போனீங்கன்னா இந்த பிரச்சனை வராது. உங்கள் வெயிட்டை ஃபுல்லாக டாய்லெட் she அந்த கமோடில் வச்சுருப்பீங்க. ஸோ இதை பற்றி கவலைப்பட வேண்டாம், இதுக்கு மருந்து வேண்டியதில்லை. ஆனால் கண்டிப்பாக எனக்கு மருந்து வேணும், எனக்கு இது ரொம்ப பயமாக இருக்குன்னீங்கன்னா சில மாத்திரைகள் கொடுக்கலாம், இது வர்றதை அது குறைக்கும். ஆனால் இது பயப்பட வேண்டிய ஒரு நோய் அல்ல என்றதை நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது.
சார் மகா அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. சார் நாங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறோம், எனக்கு பீரியட் வர மூணு நாள் இருக்குது. இப்போ இன்டர்கோர்ஸ் பண்ணால் உச்சகட்டம் அடைஞ்சால் ஏற்கனவே இருக்கிற கரு கரு உருவாக இருந்தால் அது கலையுமான்னு கேட்குறேன்.
கரு கலையாது. நீங்கள் செக்ஸ் வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஈவன் பீரியட்ஸ் வரும்போதும் பண்ணலாம். இல்லை எனக்கு அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நம்புகிறவங்க முதல் பீரியட்ஸ் வந்த முடிந்த முதல் நாள்லேருந்து அடுத்து மாதவிலக்கு வர்ற கடைசி நாள் வரைக்கும் நீங்கள் மாதவிலக்கு வர்றதுக்கு முன்னால் வரைக்கும் நீங்கள் செக்ஸ் வச்சுக்கலாம். இது நல்லது. கருவெல்லாம் கலையாது. அதாவதுங்க பூமி வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்குது, நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம், படு வேகமாக பூமி சுற்றிக்கிட்டு இருக்குது, நமக்கு எதுவும் தெரியுதா என்ன? நம்ம ஒரு சிகரெட்டை நிற்க வைக்க முடியும் டேபிள் மேலே. அதனால் அந்த அதிர்வுகள் நம்மளை பாதிக்கிறதில்ல. அது மாதிரி வயிற்றுல கரு சின்னதாக இருக்கும், அது கர்ப்பப்பைக்கு உள்ளே போய் ஒட்டிக்கும். நம்ம நடமாடுறதுனால நம்ம செக்ஸ் பண்ணுற போதோ அது கலையாறுது. ஏன்னா இதெல்லாம் நடக்கிறது கர்ப்பப்பையில். நீங்கள் தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்வது பெண் உறுப்பில் வச்சுக்கிறீங்க, ரெண்டுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குது. அதனால் இந்த அதிர்வுகளால் கரு கலையாது. ரெண்டாவது, ரெகுலராக செக்ஸ் வைக்கிறதுனால கருக்கரி கருத்தரிக்கிற தன்மை அதிகமாகும். ஏன்னா இயல்பான ஒரு பெண்ணுக்கு வந்து கர்ப்பமாகிற வா மூணு இரண்டு மூன்று கருமுட்டைகள் வரலாம் ஒரு மாதத்தில். முதல் கருமுட்டை வந்து பதினஞ்சாந்தேதி வந்ததுன்னா ரெண்டாவது இருபது, மூணாவது இருபத்தி நாலுன்னு வரலாம். கொஞ்ச நாள் க ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் செக்ஸ் பண்ணிவிட்டு நிறுத்திட்டிங்கன்னா இரண்டாவது மூன்றாவது கரு முட்டைகள் வெளிவரும்போது கருத்தரிக்கிற வாய்ப்பை நம்ம நழுவ விட்டுருவோம். அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் ரெகுலராக எல்லா வாரமும் செக்ஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் நான்கு முறைக்கு மேலே செக்ஸ் வச்சுக்கோங்க, கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இது விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதனால் நாட்கள் வச்சு செக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் நாட்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ஈடுபடக்கூடிய தாம்பத்திய உறவுனால ஒரு கரு கலையாது.
சார் மீனாட்சி அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. சார் உங்களோட உங்களோட நிகழ்ச்சிகள் நான் ரெகுலராக பார்க்குறேன், இந்த இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார் அவங்களோட கேள்வி என்னென்னா, கணவர்கள் அவங்களோட ஆசனா வாயுவை ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிட்டா அங்கே வந்து நிறைய உணர்ச்சி இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன், இதை நாக்கால மனைவி தூண்டலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
பொதுவாக இதனால் பல நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சுத்தமாக குளிச்சுட்டு அங்கெல்லாம் சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்படி ரொம்ப அவருக்கு ஆர்வம் இருந்தால் நீங்கள் பண்ணலாம். பொதுவாக அது நல்லதில்லை. ஃபீக்கோ ஓரல் ரூட்டுன்னு சொல்லுவோம். நம்ம ஊரில் இன்னும் கூட இந்த கடைகளில் உணவு பண்டங்களை கையில் எடுத்து தொடுறதை பார்க்குறோம். ஃபுட் ஹேண்டிலர்ஸ்ன்னு சொல்லுவோம். அவங்க கண்ட இடத்த தொட்டுட்டு அதே மாதிரி டாய்லெட் போய் வாஷ் பண்ணாமல் அந்த கையில் இருக்கிற பொருட்களை எடுத்து கொடுக்கறனால டைஃபாய்டு, காலரா, பல்வேறு நோய்கள் பரவக்கூடிய நோய்கள்லாம் பரவும். Faeco oral route, food handlers இதெல்லாம் இந்தியாவில் ரொம்ப காமன். நம்ம அப்பப்போ சோப்பு போட்டு கையை கழுவுறதில்லை. இந்தியர்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாலைந்து முறை சோப்பு போட்டு கையை கழுவுனாலே ஒரு எழுபது சதவீதம் நோயை தடுக்க முடியும்னு ஆராய்ச்சிகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம சோப்பு போட்டு கையை கழுவுறதே இல்லை. அப்போது இது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை. இது பண்ணுறது வந்து வேண்டான்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அது ரொம்ப ஆர்வமாக இருந்தால் நீங்கள் நல்லா சோப்பு போட்டு குளிச்சுட்டு அப்படி ரொம்ப ஆர்வமாக இருந்தால் பண்ணி பார்க்கலாம். பொதுவாக நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. ஃபீகோ ஓரல் ரூட் நோய்கள் எல்லாம் வரலாம். டைஃபாய்டு, ஜாண்டிஸ், ஹெப்படைட்டிஸ் சி போன்ற ஜாண்டிஸ், பல்வேறு நோய்கள் வரலாம். இந்த மோஷன் மூலமாக பரவக்கூடிய நோய்கள் எல்லாமே அதில் வரும். அமீபியாசிஸ் நிறைய வரலாம். பொதுவாக இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது.